ஹே மக்களே, நாங்க இப்ப பெரிய எங்க ஊர் பெரிய குளிக்க வந்திருக்கோம்.
ನೀನು ವಾಪಸ್ ದೂರ ಹೋಗಿ ಹೇಳ್ತೀನಿ. ಅದು ಬ್ರೋ ಏನ ಏಯ್ ಏ ಬರಲ್ಲ ಇರ.
இங்க பாருங்க, நம்மால நம்மால இவரு அருளையப்பன்னு சொல்லிட்டு பின்னாடி பட்டக்ஸ்
ಏ ಇಲ್ಲ ನೀ ಅಟ್ಲ ಬಂದು ಚಡ್ಡಿ ಅಲ್ಲಿ ಕೂಡ ಅರುತ್ತಾ.
பின்னா பின்னாடி பட்டக்ஸ்ல வணக்கம் போடுறது, கால்ல வணக்கம் போடுறது, இதெல்லாம் இவரு பண்ணுவாரு. மாமா அவரு கொஞ்சம் சைலண்டான ஆளு. நிம்மதியா வந்து குளிச்சுட்டு நிம்மதியா போடணும்னு விட்ட மனுஷன் வந்தா இவன் போட்டு படு இவர் போட்டு படுத்துறாரு காய்ஸ்.
ಹಲೋ ಗಾಯ್ಸ್, ವಣಕ್ಕಂ.
பின்னாடி பின்னாடி பாருங்க மாமா, கால்ல வணக்கம் போடு மாமா. இப்படி இல்ல மாமா, தலை தண்ணி கீழே இருக்கணும், காலை தண்ணிக்கு மேல இருக்கணும்.
இப்படியா?
ஆ, அங்க பாருங்க, இங்க பாருங்க. அந்த வீடியோ வந்து சபரி அஸ்வின் என்ற யூடியூப் சேனல்ல போஸ்ட் ஆகும். எல்லாம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறக்காம எல்லாம் லைக் பண்ணுங்க. ஓகேவா? பாய்.
ಏ ಇಲ್ಲಿ ಕಮ್ತ ಬಾ.
நாளைக்கு நாளைக்கு வருவோம், நாளைக்கு வருவோம். இந்த ஸ்பாட் சூப்பரா இருக்கும். நம்ம சின்ன பசங்க எல்லாம் வந்தா சூப்பரா குளிச்சுட்டு போலாம்.
நாங்க ரெண்டு பேரும் அப்படி ஏறி காட்டி ஏறி காட்டி ஏறி காட்டி.